ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கனவா மீன், பெரிய சைஸ் கனவா மீனை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கத்தியோட சிசர் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கனவா வந்து ரெண்டாக பொளந்துக்கிட்டு இதில் வந்து ஒரு மாதிரி அப்படியே ட்ர அப்படியே வெள்ளி மாரி மின்னுது பாருங்கள். அதுதான் வந்து கனவாவோட மை. இது வந்து உடைக்காமல் எடுக்கணும். உடச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக அப்படியே கரு அப்படியே டை மாதிரி கருப்பாக ஆகிடும். அதை அப்படியே சிசரை வச்சு கட் பண்ணி அழுங்காம குலுங்காமல் அப்படியே எடுத்து எட்டை போட்டுருங்க. இப்போ வந்து இது தலை, இது தலை பாகத்துக்கு ஒரு சின்ன மேலே இருக்கும், அதையும் கட் பண்ணிவிட்டு இப்போ கண்ணையும் கட் பண்ணிக்கலாம். கண் வேணுன்னா வச்சுக்கலாம், எனக்கு பிடிக்காதனால நான் எடுத்துட்டேன். இப்போ ஒரு பல் இருக்கும், அந்த பல்லையும் இதுதான் பல், அதையும் எடுத்து போட்டுட்டு இப்போ தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான கனவான்றதுனால தோலை ரி ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு எலும்பு, இந்த எலும்பையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான சைஸில் சிசர் வச்சு அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு மூணு நாலு விசில் வந்து குக்கரில் வேக வச்சும் செய்யலாம், இல்லை வாணலில் வந்து வேக வச்சும் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி போட்டு செய்யலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி.